Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் காலடி மண்ணை எடுத்து இவர்கள் எதற்காக இதை செய்ய வேண்டும்? உன் மீது அவர்களுக்கு என்ன அப்படி ஒரு வருத்தம்? அவர்களுக்கு நீ என்ன செய்து விட்டாய்? இதற்கு என்ன காரணம் என்பதை சொல்கிறேன் கேள். இன்னும் நீ ஏளனமாக, அதாவது இன்னும் நீ ஏமாளியாக இருப்பதுதான் காரணம். காரியத்தை எல்லாம் உன்னை வைத்து சாதித்துவிட்டு கடைசியில் உன்னையே வாழக்கூடாது என்று உன்னுடைய காரியங்கள் எல்லாம் தடை செய்துவிட்டு உன்னால் தான் அவர்களுக்கு காரியம் தடையாகிறது என்று உன் மீது பழியையும் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் உன்னிடம் சிரித்து பேசினால் பழசு பழசு எல்லாம் மறந்து அவர்கள்தான் உண்மையான உறவு என்று ஓடி போய் நின்று அவர்களுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அவர்களை சந்தோஷப்படுத்தி கொண்டு நீ வந்து விடுகிறாய். ஆனால் அவர்களோ உன் மனதில் என்ன காரியம், அதாவது என்ன காரியம் இருக்கிறது, உனக்கு என்ன தேவை இருக்கிறது என்று உன்னிடம் ஒருபோதும் கேட்டது இல்லை. உனக்காக எதுவும் செய்ததும் இல்லை. ஆனால் மாறாக உனக்கு எதிராக இருப்பவர்களை அனுசரித்து அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ கேட்டு அதையெல்லாம் செய்து கொண்டு அவர்களுடன் உறவு பாராட்டுவார்கள். ஒவ்வொரு காரியமும் வேண்டும் என்ற போது உன்னை அழைத்து காரியம் முடிந்த பிறகு உன்னை துரத்தி விடுவதுதான் இவர்களுடைய வேலை. நீயும் அவமானப்பட்டாலும் வந்து வந்து சிரிப்புடன் அதை மறந்து அவர்கள் பின்னே நீ செல்வாய். எப்பொழுதாவது கவனமாக இருப்பாயா? ஏமாற நீ இருக்கும் வரை ஏமாற்றவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எல்லோரிடமும் இவளால் தான் கண் திருஷ்டி வருகிறது, இவளால் தான் என் வாழ்க்கை கெடுகிறது என்று நீ நடந்து சென்ற இடத்தில் இருந்து உன் காலடி மண்ணை எடுத்து அவர்கள் சுற்றி போடுகிறார்கள். இப்படியே இருந்து கொண்டிருந்தால் நீ என் வாக்கை கேட்காமல் போனால் நான் பொறுப்பு இல்லை. நீ இப்பொழுதாவது புத்திசாலித்தனமாக மாறி உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கெல்லாம் பாடம் புகட்டும்படி நீ மாறினால்தான் உன் வாழ்க்கை செழிக்கும். இவர்கள் கொட்ட கொட்ட நீ குனிந்து கொண்டே இருந்தால் புதைக்குழியில் தள்ளி விடுவார்கள். இனியாவது ஒழுங்காக இரு. மீண்டும் அவர்களை தேடி தேடி சென்று ஏமாந்து போகாதே. அதன் பிறகு நான் உனக்கு எதற்கும் பொறுப்பாக மாட்டேன். எல்லா காரியங்களையும் உனக்கு வாய்க்கச் செய்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.